சந்தியா ராகம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார், பையனை காணும்னு நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், நீங்கள் இது வரைக்கும் என்ன சார் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்குறாங்க பசுபதி. சார், அந்த கதிர் பேரில் சந்தேகப்பட்டு அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தோம், அவங்க தான் ஜாமீன் வாங்கிட்டாங்க. ஜாமீன் வாங்கிட்டாங்கன்னா நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறாங்க இன்ஸ்பெக்டர். புவனேஸ்வரி சொல்கிறாங்க, சார் பெரிய வீட்டு பையங்கிறதுனால நீங்கள் விட்டுட்டீங்களான்னு கேட்குறாங்க. சார், அவங்க கிட்ட எவ்வளோ சார் காசு வாங்குனீங்கன்னு கேட்குறாங்க பசுபதி. சார், நீங்கள் தேவையில்லாமல் பேசாதீங்க, எங்கள் பேரில் நம்பிக்கை இல்லாமல் பேசுறீங்க நீங்கள், நாங்களும் விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்கோங்கிறாங்க. எல்லாரும் இங்கேருந்து முதல்ல கலைஞ்சு போங்கன்னு சொல்கிறாங்க இன்ஸ்பெக்டர். இல்லை சார், உங்கள் பேரில் எனக்கு நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் இங்கிருந்து போக மாட்டோம்னு பசுபதி உறுதியாக சொல்லிடுறாங்க. ஊர் மக்கள் எல்லாருமே எங்களுக்கு நீதி வேண்டும் நீதி வேண்டும்னு கோஷம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நீதி வேணும், குற்றவாளியை கைது செய் அப்படின்னு கோஷம் போட்டுட்டு இருக்கும்போது டிஎஸ்பி சார் வந்துட்டாங்க. என்ன சார் இங்கே கலாட்டா நடக்குது, எனக்கு ஃபோன் மேலே ஃபோன் வந்துகிட்டே இருக்குதுன்னு கேட்குறாங்க டிஎஸ்பி. சார், ஒரு மிஸ்ஸிங் கேஸு, அவங்க குடும்பத்தார் எல்லாருமே இங்கே வந்து நின்று போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, நாங்களும் கண்டுபிடிச்சிக்கிட்டு தான் இருக்கோங்கிறாங்க. எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருங்க, என்ன பிரச்சனைன்னு நான் விசாரிக்கிறேன்னு டிஎஸ்பி சொல்லிட்டு பசுபதி கிட்ட கேட்குறாங்க. என்ன சார் பிரச்சனை, என்கிட்ட சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. சார், 2 நாளாக எங்கள் வீட்டு பையனை காணோம், கதிருங்கிற மேலே தான் எங்களுக்கு சந்தேகமாக இருந்தது, அவனை போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க, இப்போ அவனை விட்டுட்டாங்க. இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி கிட்ட சொல்றாங்க, சார் அவனை ஜாமீன்ல வந்து எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. சார், அவன் பஞ்சாயத்து தலைவரோட மாப்பிள்ள, பெரிய இடம்ங்கிறதுனால போலீஸும் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்கன்னு சொல்றாங்க புவனேஸ்வரி. சார், நான் தான் விசாரிக்கிறேன்னு சொல்றேன், இவங்க கேட்கவே மாட்டேங்கிறாங்கிறாங்க இன்ஸ்பெக்டர்.
ஏமா அவர்
தான் விசாரிக்கிறேன்னு சொல்றாங்கல்ல, நீங்க கொஞ்சம் பொறுமையா இருந்தா என்னங்கிறாங்க. இல்ல சார், அந்த கதிர் இந்த 2 நாளைக்கு முன்னாடி கொன்னுடுவேன்னு மிரட்டிட்டு போயிருக்கான், அவனை பிடிச்சி உள்ள வைக்கிற மாதிரி வச்சுட்டு இப்ப வெளியில விட்டுட்டாங்க, எங்களுக்கு இவங்க பேர்ல நம்பிக்கை இல்லை சாருங்கிறாங்க புவனேஸ்வரி. சரி, இப்போ அதுக்கு என்னதான் பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க டிஎஸ்பி. எங்களுக்கு நம்பிக்கையான இன்ஸ்பெக்டரை வச்சு தான் விசாரிக்கணுங்கிறாங்க. அப்படியெல்லாம் நீங்க சொன்ன மாதிரி கேஸை மாற்ற முடியாதுமா, இவரே விசாரிப்பாரு, நீங்க கொஞ்சம் டைம் கொடுங்க, முதல்ல இங்கிருந்து எல்லாரும் கிளம்புங்கிறாங்க டிஎஸ்பி. இல்ல சார், நாங்க இங்கிருந்து போக மாட்டோம், இந்த கேஸை மாத்துற வரைக்கும் நாங்க இங்கிருந்து நகரவே மாட்டோங்கிறாங்க பசுபதி. மறுபடியும் பசுபதியும் புவனேஸ்வரியும் கூட்டிட்டு வந்த ஆளுங்கெல்லாம் சத்தம் போடுறாங்க. நீ பஞ்சாயத்து தலைவரோட மருமகனை நீ அரெஸ்ட் பண்ணுவே, எங்களுக்கு நீதி வேணும், குற்றவாளியை அரெஸ்ட் பண்ணுன்னு சத்தம் போடுறாங்க. சார், இவர் நடந்துக்கிறத பார்த்தா நேர்மையாக நடந்துக்கிற மாதிரி எனக்கு தெரியல, நாங்கள் மீடியாவுக்கு போக வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிறாங்க பசுபதி. டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர் 2 பேர் தனியாக வந்து பேசுகிறாங்க. டிஎஸ்பி வேறொரு இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. அவங்க கிட்ட ஃபோனில் பேசிட்டு வெளியில் வந்து பசுபதிக்கிட்டையும் புவனேஸ்வரிகிட்டையும் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க சார், இந்த கேஸை வேறொரு இன்ஸ்பெக்டர் கிட்ட ஒப்படைச்சிருக்கு, அவர் தஞ்சாவூர், அவர் பேரு குருவரன், நேர்மையாக நடந்துக்குவாருங்கிறாங்க. இனிமேல் அந்த இன்ஸ்பெக்டர் வந்து பார்த்துக்குவாரு, நீங்கள் எல்லாரும் கலைஞ்சு போங்கன்னு சொல்கிறாங்க டிஎஸ்பி. லிங்கம், அந்த இன்ஸ்பெக்டரை பற்றி நீ விசாரிச்சியாங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச போலீஸ் ஆஃபீஸர் ஒருத்தர் இருக்காரு, அவரை வச்சு நான் விசாரிச்சுக்கிறேன்ட்டு போறாரு லிங்கம். எனக்கு தெரிஞ்ச போலீஸ் இவர் தான், இவர்கிட்ட விசாரிங்கன்னு சொல்றாங்க லிங்கம். என்ன சார் இப்போ ஒருத்தரை சொல்லிட்டு போறாங்களே, அவர் எப்படிப்பட்டவர்னு கேட்குறாங்க பசுபதி. ரொம்ப திறமையாளி, ரொம்ப அறிவாளி, ரொம்ப நேர்மையானவர், அவருக்குன்னு போலீஸ்ல ஒரு மரியாதை இருக்கு. அதெல்லாம் இருக்கட்டும், என் பையனை கண்டுபிடிப்பாரான்னு பசுபதி கேட்குறாங்க. கண்டிப்பா குற்றவாளியும் கண்டுபிடிப்பாரு, உங்க பையனையும் கண்டுபிடிப்பாரு. சரி சார், என்னோட டியூட்டி பாக்குறேன், நீங்க கிளம்புங்கிறாங்க புவனேஸ்வரியும் பசுபதியும். சரி, இப்பதான் அவங்க நல்ல பேரா தான் சொல்றாங்க, நிச்சயமா குற்றவாளியை கண்டுபிடிப்பேன்னு சொல்றாங்க, நம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் அங்கிருந்து போறாங்க. மகாலிங்க மனசுக்குள்ளேயும் ஒரு பயம் இருக்கு, இவங்க சொல்றதை பார்த்தா நம்மளையே கண்டுபிடிச்சிருவான் போல இருக்கே, சரி எதுக்கும் உஷாரா தான் இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு மகாலிங்கம் அங்கிருந்து போறாங்க. சிவராமன் வீட்டுல சோகமா வந்திருக்காங்க. என்ன சிவா, ஏன் ஒரு மாதிரியா இருக்கேன்னு பாட்டி வந்து கேக்குறாங்க. இந்த கார்த்திக் காணாது போன கேஸ்ல ஒரு குருபரன் தஞ்சாவூர்ல இருந்து ஒரு இன்ஸ்பெக்டர் வராராம், அவர் தான் வந்து விசாரிக்க போறாராம். ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆபீசராம். அவர் எடுத்த கேஸ்ல இது வரைக்கும் அவர் எதுலையுமே தோத்து போனது இல்லையா, எல்லாமே கரெக்டா கண்டுபிடிச்சிருவாராம். அது நல்ல விஷயம் தானே, சீக்கிரமா குற்றவாளியை கண்டுபிடிச்சிருவாங்கல்லன்னு பத்மா கேக்குறாங்க.
ஆமாடா, சீக்கிரமா அந்த கார்த்தியை கண்டுபிடிச்சிடணும். அந்த கார்த்திக்கும் நம்ம குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
அம்மா
அப்படியெல்லாம் சொல்ல முடியாதுல்ல, அந்த கார்த்தி காணாத போனதுக்கு நம்ம வீட்டுல கூட ஆள் இருக்கலாமல்லங்கிறாங்க. பத்மா என்னடி சொல்றேன்னு கேக்குறாங்க பாட்டி.
ஏ பத்மா
அம்மா அது ஏன் இவன் கதிரா கூட இருக்கலாமல்லங்கிறாங்க.
சித்தி
எனக்கு தான் தெரியாதுன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்ல, திரும்ப திரும்ப என்னையே இப்படி சொல்றீங்கன்னு கேக்குறாங்க கதிர். அது அந்த போலீஸ் ஆபீசர் வந்து விசாரிக்கட்டும், அப்ப தெரியுமல்ல, நாளைக்கு வந்ததையுமே விசாரணையை ஆரம்பிக்க போறாரான்னு சொல்றாங்க சிவராமன். ஜானகி பயந்து போய் வந்து நிக்கிறாங்க. மாயா வந்து ஆறுதல் சொல்றாங்க, பெரியமா பயப்படாதீங்க, கூட இருக்க, என்ன நடந்தாலும் நான் பாத்துக்கிறேன், நீங்க தைரியமா இருங்கங்கிறாங்க மாயா.
நான் உங்க
இல்ல மாயா, இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்குதுங்கிறாங்க ஜானகி. பிரச்சனை பெருசாகிக்கிட்டே போகுது, உண்மையை சொல்லிடலாம்னு எனக்கு தோணுதுங்கிறாங்க ஜானகி. ஐயோ பெரியமா, அவசரப்பட்டு அப்படியெல்லாம் சொல்லிடாதீங்க, அந்த நேரத்துல யாரா இருந்தாலும் அப்படித்தான் பண்ணியிருப்பாங்க, தயவு செய்து நீங்க பயத்தை மட்டும் வெளியில காட்டிடாதீங்க, மத்ததையெல்லாம் நான் பாத்துக்கிறேன் பெரியமான்ட்டு போறாங்க மாயா. பத்மா பார்வதி கிட்ட சொல்றாங்க, நேத்து நைட்டு அண்ணியும் மாயாவும் தான் வீட்டுல இல்ல, கதிர் வீட்டுக்குள்ள தூங்கிட்டு தானே இருந்தா, நம்ம ரெண்டு பேரும் பார்த்துட்டு தானே வந்தோங்கிறாங்க. கதிர் வீட்டுல தான் இருந்தான், ஆனா அவனுக்கு இதுல சம்மந்தம் இருக்க வாய்ப்பே இல்ல, அண்ணியும் மாயாவும் தான் வெளியில போயிட்டு வந்தாங்க, அதனால அவங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்குமோன்னு எனக்கு சந்தேகமா இருக்குதுங்கிறாங்க பார்வதி. சிவராமன் அங்க வராங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசுனது காதுல விழுது. ஏ இவங்க ரெண்டு பேத்துக்கு வேற வேலையே இல்லையா, எப்ப பார்த்தாலும் இதையே தான் பேசிட்டு இருப்பீங்களா, வெளியில இருந்தாலும் நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்துறதுக்கு வர வேண்டியதே இல்லை, நீங்க ரெண்டு பேருமே போதுமே, போய் வேற வேலை இருந்தா பாருங்க போங்க அப்படின்னு விரட்டுறாங்க. ச்சே, இவங்க நின்றானா ஒரு விஷயத்தையும் பேச முடியாது. சரி போ பார்வதி, நம்ம வேலையை நாம பார்க்கலான்னு பத்மாவும் பார்வதியும் அங்கிருந்து போறாங்க. மாயாவும் அண்ணியும் நேற்று நைட்டு எங்க போயிருப்பாங்க, இது எப்படி அன்னிக்கிட்ட கேட்கறது, ஒன்றும் புரியலையா அப்படின்னு சிவராமன் குழப்பத்தோட நிக்கிறாங்க. கதிர் கட்டிலிருந்து கீழே படுக்கிறதுக்காக முயற்சி பண்ணி எழுந்திருக்கிறாங்க. எழுந்திருக்கும் போது விழ போறாங்க. அப்ப தனா பார்த்துட்டு ஏய் கொஞ்சம் இரு, நான் வரேன், ஹெல்ப் பண்றேன்ட்டு வந்து பிடிக்கிறாங்க. தனா கதிரை தாங்கி பிடிக்கிறாங்க. தாங்கி பிடிக்கிறத பார்த்த கதிர் ரொம்ப தேங்க்ஸுங்கிறாங்க. எதுக்கு அப்படின்னு தனா கேட்க, போன என்ன தாங்கி பிடிச்சிருக்கியா அதுக்குங்கிறாங்க.
இல்ல டக்கு
கை எடுத்துக்கிறாங்க தனா. சரி நீ கட்டில படுத்துக்கோ, நான் கீழே படுத்துக்கிறேங்கிறாங்க கதிர். வேண்டாம் வேண்டாம், நீயே கட்டில படுத்துக்கோ, கஷ்டப்படும் போது ஏன் கீழே படுக்கிற, வேண்டாங்கிறாங்க.
இல்ல
பரவாயில்ல எனக்கு கஷ்டமா இருக்கு, நான் கீழேயே படுத்துக்கிறேன், எனக்கு அதுதான் நல்லா இருக்குங்கிறாங்க.
கதிர்
நான் ஒன்னு உங்ககிட்ட கேட்கட்டுமா, கார்த்திக் சார் நீ ஏதாவது பண்ணிட்டியான்னு கேக்குறாங்க. ஏன் கார்த்தியா அடிச்சு கொன்னுட்டியான்னு கேட்கறதுக்கு பதிலா இப்படி கேட்கறியான்னு கேக்குறாங்க கதிர். ஆனா அவனை அடிச்சு துரத்திக்கிட்டு போனதெல்லாம் உண்மைதான், ஆனா அவன் அந்த அளவுக்கு பேசின பேச்சு அப்படிங்கிறாங்க கதிர். அப்படி என்ன பேசினாருன்னு கேக்குறாங்க தனா. சொல்லலாமா வேண்டாமான்னு யோசிச்சு பார்த்துட்டு கதிர் சொல்றாங்க, வழக்கம் போல நக்கலா தான் பேசினான், சரி இதை இப்படியே விடக்கூடாதுன்னு அடிச்சு துரத்திட்டேன், அதுக்கப்புறம் நான் அவனை பார்க்கவே இல்லை சத்தியமா அப்படிங்கிறாங்க கதிர்.
நீ
நிஜமா தான் சொன்னியான்னு தனா கேட்குறாங்க. என்னது என்னை ஏன் யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்கன்னு கதிர் கேட்கும்போது, நீ நம்பக்கூடிய ஆள் கிடையாது, அதனாலதான் உன்கிட்ட நாங்கள் திரும்ப திரும்ப கேட்குறோன்னு சொல்றாங்க தனா.
அதனால
இங்க பார் தனா, திரும்பவும் அவனை அடிச்சு வீட்டுக்கு போய் மிரட்டுனா என்னத்தான் சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாதா என்ன? நான் என்ன அவ்வளோ பெரிய முட்டாளா? சத்தியமா நான் அவனை எதுவுமே பண்ணலை, நீயாச்சும் என்னை நம்பு தனா. சரி சரி நீ கட்டிலேயே படுத்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க தனா. சரின்ட்டு கதிரும் கட்டிலேயே படுத்துக்கிறாங்க. தனா போய் பாய் எடுத்துட்டு வந்து கதிரை பாக்குறாங்க. கதிர் கண்ணை மூடி தூங்குறாங்க. இவனும் அவர் எதுவுமே பண்ணலைன்னா அப்ப அவர் என்னதான் பண்ணிருப்பாரு, அவங்க என்னதான் ஆயிருப்பாரு, ஒருவேளை அந்த அன்னைக்கு நான் போகலைங்கிறக்காக அவர் ஏதாவது தப்பா நினைச்சிருப்பாரோ அப்படின்னு நினைக்கிறாங்க தனா. அப்படியே இருக்காது, ஒவ்வொரு நிமிஷமும் நினைச்சு நினைச்சு பயமாவே இருக்கு, பயந்துகிட்டே இருக்க முடியும்.
கே
மறக்கலாம்னு நினைச்சாலும் மறக்க முடியாம தவிக்கிறாங்க தனா. பொழுது விடிஞ்சதுமே பசுவதியும் புவனேஸ்வரியும் ஊர்க்காரங்களையும் கூட்டத்தையும் கூட்டிகிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி நிக்கிறாங்க.
என்ன சார் புது இன்ஸ்பெக்டர் நீ எப்பதான் வருவாங்கங்கிறாங்க. கிளம்பிட்டாராமா, இப்போ வந்துருவாருங்கிறாங்க. அப்படி ஆவலோட எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. புது போலீஸ் இன்ஸ்பெக்டரும் வந்து நிற்கிறாங்க. குருபரன் போலீஸ் ஜீப்பை விட்டு இறங்கி வரும்போதே அப்படி ஸ்டைலாக தொப்பியை போட்டு கண்ணாடியை போட்டுக்கிட்டு அப்படி ஜம்முன்னு மாசம் வந்து நிற்கிறாரு. போலீஸ் ஸ்டேஷனை சேர்ந்தவங்க எல்லாருமே சல்யூட் அடிக்கிறாங்க. பசுபதியும் புவனேஸ்வரியும் வணக்கம் சொல்றாங்க.
சார் நானும்
இந்த ஊருக்கு சேர்ந்தவன் தான் சார்னு அறிமுகப்படுத்திக்கிறாங்க பசுபதி.
சார்
இவங்க பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க. இப்படி பசுபதியை அறிமுகப்படுத்திட்டு இருக்கும்போது பசுபதி பெரிய ரோஜாப்பூ மாலை ஒன்று எடுத்துட்டு போய் இன்ஸ்பெக்டர் கழுத்துல போடலான்ட்டு போறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், பரவாயில்ல, thanks அப்படின்னு சொல்லி மாலையை வாங்கி வச்சுட்டு குருபரன் அலட்சியமா பார்த்துட்டு ஸ்டேஷனுக்குள்ள விடுவிடுன்னு போறாங்க. என்னம்மா இது எதுவுமே பேசாம போறாருன்னு பசுபதி புவனேஸ்வரியிட்ட கேட்கவும், சரி வாங்க உள்ள போய் பேசுவோம் அப்படிங்கிறாங்க. சரி நீங்க ரெண்டு பேர் போய் பேசிட்டு வாங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குதுங்கிறாங்க மகாலிங்கம். என்ன வேலை இருந்தாலும் அதையெல்லாம் அப்புறம் போய் பார்த்துக்கலாம், நீங்களும் வாங்க அப்படின்னு மகாலிங்கத்தையும் கூட்டிட்டு போறாங்க புவனேஸ்வரி. ஸ்டேஷனுக்குள்ள போனதுமே அங்க இருந்த ஒரு ரவுடி, ஆமா இது என்ன இந்த இன்ஸ்பெக்டர் வெறப்பா இருக்காரு, எப்படி இருந்தாலும் எங்க அண்ணன் வந்து இப்போ என்னை வெளியில எடுத்துட்டு போயிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கட்சியில இருந்த ஒரு அரசியல்வாதி உள்ள வந்த ரவுடி சொன்னானே, அந்த அண்ணா இவர் தானுங்க சார், இவர் தான் கட்சியில இருக்காரு.
சார் அந்த
என்ன இன்ஸ்பெக்டர் நீங்க இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கீங்களா, உங்களுக்கு என்ன தேவைன்னாலும் சொல்லுங்க, அண்ணன் கட்சியில இருக்காரு, உங்களுக்கு தேவையானதை நாங்க செஞ்சு கொடுக்குறோங்கிறாங்க. சார் இவன் நம்ம பையன் தான், நீங்க விட்டுலாங்கிறாங்க. நம்ம பையன்னு சொன்னா அப்ப உங்களுக்கு பிறந்த பையனான இன்ஸ்பெக்டர் கேக்குறாங்க. என்ன சார் இப்படி படக்குன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி கேக்குறீங்க, நம்ம ஆளுன்னு சொல்ல வந்த நம்ம ஆள் தான், நீங்க விட்டுலாங்கிறாங்க.
ஏண்டா
நீ தான் இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லக்கூடாதா அப்படின்னு அந்த அரசியல்வாதி கேட்கவும், அண்ணே நான் சொன்னேனே சார், அதுதான் தெரிஞ்சு போச்சுல்ல, நான் இப்போ கூட்டிட்டு போறேன், நீங்க வந்து தலைவரை பாருங்கன்னு அந்த அரசியல்வாதி சொல்லவும் போலீஸ் அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. இது எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறாங்க புவனேஸ்வரியும் பரமேஸ்வரி.
டேய்
வாடா போலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதுதான் சொன்னேனே, அண்ணன் வந்தா விட்டுத்தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. டேய் நில்லுங்கடா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்றாரு.
ஏதோ
ஸ்கூல்ல கொண்டு வந்து விட்டுட்டு போன பையனை திருப்பி கூட்டிட்டு போற மாதிரி நீ பாட்டுக்கு வந்து கூட்டிட்டு போற, அவன் ஒரு அக்யூஸ்ட், நீ பாட்டுக்கு ஈஸியா கூட்டிட்டு போறேன்னு இன்ஸ்பெக்டர் கேக்குறாங்க. சார் அவன் ஏதோ ரெண்டு பேர்த்த லேசா தட்டிட்டான், அதுக்காக நீங்க என்ன சார் இப்படி பேசிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் பார்த்து பண்ணிக்கலாம் விடுங்கிறாங்க அரசியல்வாதி.
அப்படி
அப்படியெல்லாம் எதுவும் பண்ண முடியாது, நீங்க கோர்ட்ல பாத்துக்கோங்கன்னு இன்ஸ்பெக்டர் குருபரன் சொல்றாங்க. ஏ புது போலீஸ், அதான் அண்ணன் சொல்றாருல்ல, நீ விட வேண்டியதானு அந்த ரவுடி சொல்லவும் உடனே பலார்னு போனது ஓங்கி அறையிறாரு குருபரன். ஒரு ரவுடி அடுத்தவங்களை அடிச்சு பொழைக்கிறவனி ஸ்டேஷன்லயே வந்து சத்தம் போடுற ஏண்டா அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒரு அடி எடுத்து அடி அடின்னு அடிக்கிறார். சார் வேண்டாம் சார் வேண்டாம் சார்னு காலில் விழுந்து கெஞ்சாத குறையா அடி அடின்னு அடிக்கும் போது அடியை வாங்கிக்கிட்டு சார் சார்னு கெஞ்சுறாரு அந்த ரவுடி.
சாங்க
ஏண்டா இவ்வளவு நேரமா இந்த சாரெல்லாம் எங்கடா போச்சு, வாங்க இவனை உள்ள தள்ளுங்க அப்படின்னு சொன்னதும் அப்ப நீக்கி அந்த ரவுடி உள்ள தள்ளுறாங்க.
லாக்கப்
சார் நீங்க தப்பு பண்றீங்க அப்படின்னு அந்த அரசியல்வாதி சொல்றாங்க. ஆமாம்மா உன்னைய உள்ள தள்ளாம விட்டான் பாரு, அதுதான் நான் செய்யற பெரிய தப்புங்கிறாங்க. சார் இருங்க, இதை இப்பவே நான் தலைவர்கிட்ட சொல்லிட்டு வரேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வராங்க.
டேய்
டேங்க வா, நான் யாருன்னு நினைச்ச இன்ஸ்பெக்டர் குருபரன் மறக்காம உன் தலைவர்கிட்ட போய் சொல்லிடுங்கிறாங்க.
பேர்
அவர் பேசுனது செஞ்சது எல்லாம் பார்த்துட்டு ஆஹா சூப்பர் சார்ங்கிறாங்க பசுபதி.
இப்படி
ஒரு நேர்மையான ஆபீசர் தான் வேணும்னு நாங்களும் நினைச்சோன்னு சொல்றாங்க பசுபதி. சார் கார்த்திங்கோட மிஸ்ஸிங் கேஸ் இருக்குல்ல சார், அவங்க ஃபேமிலி தான் இவங்கன்னு சொல்லி அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க கான்ஸ்டபிள்.
சார்
என் பையனை காணோம், கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், இது வரைக்கும் எந்த தகவலுமே தெரியல, அதனால போராட்டம் பண்ணணும், அதுக்கப்புறம் நேர்மையான ஆபீசர் வேணும்னு கேட்டுக்கிறதுனால தான் உங்களை அனுப்பியிருக்காங்கன்னு சொல்றாங்க பசுபதி. ஆமா எத்தனை நாளா உங்க பையனை காணான்னு குருபரன் கேட்கறாங்க. 2 நாளா காணா சாருங்கிறாங்க.
மகா
இங்க ஒண்ணுமே தெரியாம கீழே பார்த்துட்டு நிக்கிறாங்க.
பதுங்கி பதுங்கி பார்த்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஆமா இவர் யாருன்னு கேட்குறாங்க. இவரும் எங்களுக்கு தெரிஞ்சவர் தான் சொல்றாங்க. அப்படி கீழ இருந்து மேல, மேல இருந்து கீழே மகாலிங்கத்தை பாக்குறாங்க இன்ஸ்பெக்டர். புவனேஸ்வரி இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டு உங்களை மாதிரி ஒரு நேர்மையான ஆபீசரை பார்த்ததுக்கு அப்புறம் தான் கண்டிப்பா எங்க பையனை கண்டுபிடிச்சு கொடுப்பீங்கன்னு ஒரு நம்பிக்கையே வந்திருக்கு சார்ங்கிறாங்க புவனேஸ்வரி. சார், இந்த ஊரோட பஞ்சாயத்து தலைவர் ரகுராமோட மருமகன் கதிர் தான் எங்க கார்த்தியை ஏதோ பண்ணிருக்கணும் சார். எங்க வீடு வரைக்கும் வந்து கார்த்தியை அடிச்சு கொன்னுடுவேன்னு மிரட்டிட்டு போனான் சார். ரகுராம் குடும்பமே எங்களை பழி வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க சார். அந்த ஆளு தான் அவன் மருமகனை வச்சு ஏதோ பண்ணிட்டானோன்னு எனக்கு சந்தேகமா இருக்குது சாருங்கிறாங்க புவனேஸ்வரி. அப்படின்னா அவங்க வீட்டுக்கு போலான்னு சொல்றாங்க குருபரன். சார் வந்ததையுமே ஆக்ஷன்ல இறங்கிட்டீங்கல்ல, ரொம்ப சூப்பர் சார்ங்கிறாங்க.
பசுபதி
பசுபதிக்கு ஒரு ஃபோன் வருது, இப்பவே வந்துடுறேன்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி கிட்ட சொல்றாங்க. மில்லில் ஏதோ பிரச்சனையா, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன், நீ வீட்டுக்கு போன்னு அனுப்பி வைக்கிறாங்க.
ம
மகாலிங்கம் பெதுக்கு பெதுக்குன்னு திருட்டு மொழி முழிச்சுட்டு போறாரு. இன்ஸ்பெக்டர் ரகுராம் வீட்டுக்கு ஃபோன் பண்றாங்க. சிவராமன் ஃபோன் அட்டன் பண்றாங்க. எங்க அண்ணன் வீட்டில் தான் இருக்காரு, வாங்கன்னு கூப்பிடுறாங்க.
சிவா.
யார் போன்லன்னு கேட்கறாங்க பாட்டி. அம்மா புதுசா வந்திருக்கிற இன்ஸ்பெக்டர் தான் கூப்பிட்டு கேட்டாங்க, அண்ணனை விசாரிக்கணுமா, இப்ப வரேன்னு சொல்லியிருக்காருங்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் ரகுராம் வீட்டுக்கு வந்திருக்காங்க. மகாலிங்கம் புவனேஸ்வரி இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வராங்க. இன்ஸ்பெக்டர் உள்ள வரலாமான்னு கேக்குறாங்க. சிவராமன் பார்த்துட்டு அடடே உள்ள வாங்க சார் அப்படின்னு கூப்பிடுறாங்க. ரகுராமா பார்க்கணுங்கிறாங்க. இருங்க சார் நான் போய் கூட்டிட்டு வரேன்னு சிவராமன் ரகுராமா கூட்டிட்டு வராங்க. ரகுராம் வந்ததும் இன்ஸ்பெக்டரை பாக்குறாங்க. இன்ஸ்பெக்டரும் ரகுராமா பாக்குறாங்க. என்ன கேள்வியை ஆரம்பிக்க போறாங்க அப்படிங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.